குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்துள்ளதால் தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினால் அதிக மழையை பெறுவது டெல்டா பகுதிதான் என ஏற்கனவே கூறப்பட்டிருந்தது. அதிக கனமழை பெய்யும் என்பதால் டெல்டா மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாற வாய்ப்புள்ளது. இதனால் டெல்டா மாவட்டங்கள் முதல் சென்னை வரை கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அதோடு தற்போதைய இந்திய வானிலை மையத்தின் அறிவிப்பின்படி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த ஆறு மணி நேரமாக மணிக்கு பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தது. இலங்கையின் திருக்கோணமலையிலிருந்து தென்கிழக்கு திசையில் முன்னூற்று பத்து கிலோமீட்டர் தூரத்திலும், நாகையிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையிலும் ஐநூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் எழுநூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. அந்த வகையில் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் வெளியிட்டுள்ள பதிவில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் இன்று மழை தொடங்கி அடுத்த நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கும் எனவும், டெல்டா மாவட்டங்களான நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சை மற்றும் ராமநாதபுரத்தின் சில பகுதிகளில் கனமழை பெய்யும் எனவும் தெரிவித்தார். அதே நேரம் காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது இலங்கைக்கு தெற்கே மையம் கொண்டுள்ளது. வடக்கு நோக்கி நகர்ந்த பின்னர் மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழகத்தை நோக்கி வரவிருக்கிறது. மிகவும் மெதுவாக நகர்வதால் தமிழகத்தின் அருகாமையை அடைய நான்கு முதல் ஐந்து நாட்கள் எடுத்துக்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் புயலாக மாறும் என டெல்டா வெதர்மேன் ஹேமந்த் சந்தர் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவாகும் புயலுக்கு Fengal என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த பெயரை சவுதி அரேபியா பரிந்துரைத்துள்ளது. இதற்கிடையில் அந்த புயல் எங்கே கரையை கடக்கும் என்பது குறித்து ஹேமச்சந்தர் எச்சரித்துள்ளார். இப்புயல் சின்னம் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பெயரிடக்கூடிய புயலாக மாறுவதற்கு சாதகமாக சூழல் காணப்பட்டு வருகிறது. வரவிருக்கும் வாரத்தில் நவம்பர் இருபத்தி ஆறு முதல் டிசம்பர் ஒன்று வரை பெரிய மழை பெய்யும். சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரை ஹாட்ஸ்பாட் என்றும், சென்னை மற்றும் நாகப்பட்டினம் இடையே கடலூர் புதுச்சேரிக்கு அருகில் இந்த Fengal புயல் கரையை கடக்க வாய்ப்புள்ளது எனவும் தெரிவித்துள்ளார்.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.